ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காஞ்சிபுரத்தில் இருக்க அத்திவரதர் கோயில்.
நேற்று வாங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு போயிட்டு எப்படியோ போயிடுச்சு. அவன் தான் நல்லா இருக்குறான்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நிறைய தூண் இருக்குது.
கேட்டால்
எவ்வளோ பார்த்திங்கன்னா நூறு தூண், சரிங்களா? நூறு தூணையும் நம்ம ஒரே இடத்துல பார்க்கலாம். அது உள்ளே போகலாமான்னு கேட்டிங்கன்னா போகலாம். டிக்கெட் நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. போயிட்டு பார்க்கலாம், உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு தூண்லேயும் சிற்பங்கள் இருக்குது, சரிங்களா? அந்த சிற்பம் ஒரு தூணில் இருக்க சிற்பம் வந்து இன்னொரு தூணில் கிடையாது. அந்த தூணில் ஒரு தூணில் ஒரு சிற்பம் இருந்தால் இன்னொரு தூணில் வந்து இன்னொரு சிற்பம் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒவ்வொரு தூண்லேயும் அப்படி தான் சிற்பம் இருக்குது. இப்போ வந்து பூட்டியிருக்கு, உள்ளே போயிட்டு பார்க்க முடியாது, பூட்டியிருக்கு. எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. வெளியே கேட் பூட்டியிருக்கு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தூணோட ஒரு சங்கிலி இருக்குது. அந்த சங்கிலி வந்து பார்த்திங்கன்னா கல்லாலேயே ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து நாலா பக்க நாலு பக்கமும் அந்த கார்னரில் தொங்கிட்டுருக்கும் அந்த சங்கிலி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் சொன்ன சங்கிலி அது இருக்குது பாருங்கள், அந்த சங்கிலி தான் நான் சொன்னேன். அது கல் சங்கிலி. எந்த டெம்பிள்லையும் இப்படிப்பட்ட ஒரு சங்கிலியை நம்ம பார்க்க முடியாது. இந்த டெம்பிள் அத்திவரதர் டெம்பிளில் மட்டும்தான் அந்த சங்கிலியை நம்ம பார்க்க முடியும், சரிங்களா? அப்புறமேட்டுக்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த தூணு நூறு தூணுக்கு உள்ளே வந்து ஒரு அதிசயம் இருக்குது. அது என்ன அதிசயம்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக கல்லாலேயே ரெடி பண்ணியிருக்காங்க, நம்பவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது அந்த சங்கிலி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல்.